Marriage made in heaven, celebrated in earth அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது, பூமியில் கொண்டாடப்படுகிறது. ஒரு ஆணுக்கு மனைவி எப்படிப்பட்ட குணவதியாக அமைவாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு அந்த மனைவியே வரமாக அமைஞ்சிருக்காங்க, நிறைய இருக்கிறாங்க. அந்த வகையில் மனைவியே வரமாய் அமையக்கூடிய ஜாதக அமைப்பு யாராருக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக நம்ம திருமணத்துக்கு 10 பொருத்தங்கள் அப்படிங்கிற கான்செப்டில் பார்ப்போம். 10 பொருத்தங்கிறது எதை வச்சு நம்ம பார்க்குறோம்? சந்திரன் அது நின்ற நட்சத்திரம், அதாவது ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரம். பொதுவாக அந்த ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரம் எல்லாத்துக்குமே தெரியும். வீட்டில் ஜாதகம் வச்சிருக்கிற, ஜாதகத்தை நம்புகிற, ஏன் ஜோதிடத்தை நம்பாதவங்க கூட ராசி நட்சத்திரம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அது எதற்காக சொல்லப்பட்டது அப்படின்னா, தெய்வ வழிபாடுகளுக்கும் அர்ச்சனை செய்வதற்காகவும் ஏற்படுத்தப்பட்ட விஷயம். இன்றைக்கி அதை வச்சுக்கிட்டு தான் ராசி பலன் எல்லாம் சொல்கிறாங்க. அது அவ்வளவு துல்லியமாக இருப்பது இல்லை. ஒரு 2% நடந்துட்டாவே அது ஒரு பெரிய விஷயந்தான். என்னை பொறுத்தளவுக்கு லக்னத்தை வச்சு தான் ஜாதக பலன் பார்க்கணும். நான் அப்படித்தான் பார்க்குறேன். ஏன் கிரக பயிற்சிகளை லக்னத்தை வச்சு தான் நான் பலன் எடுக்கிறேன். அதுதான் சரியாக வருது, வரும். ஆனால் நிறைய பேர் ராசியை வச்சு தான் கோச்சார நிலைகளை கிரக பயிற்சிகளை எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதில் எனக்கு அவ்வளோவா உடன்பாடு இல்லை. உறுதியாக சொல்கிறேன், உடன்பாடு இல்லை. சரி, விஷயத்துக்கு வருவோம். 10 பொருத்தங்கிறது சந்திரன் அது நின்ற நட்சத்திரம், அதை வச்சு தான் பார்க்கணும். அது முதல் படி. அதன் பிறகு 30 படி இருக்குது. அது என்னன்னா 9 கிரகங்கள். இந்த 9 கிரகங்கள் என்ற நட்சத்திரம், அதன் அதிபதி, கூடுதலாக 12 கட்டம், தசாபுத்தி, கிரக பயிற்சிகள், ஆக மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 30க்கும் மேற்பட்ட விஷயங்கள் திருமண பொருத்தத்துக்கு பார்க்கணும். எதனால் அப்படி பார்க்கணும்னா, அது திருமணத்துக்கு பிந்தைய வாழ்க்கை, குழந்தைகள், செல்வ செழிப்பு, வாரிசுகளோட பெருக்கம், அது சார்ந்த விஷயங்களை நம்ம எடுக்கலாம். சரி, இப்போது ஒரு ஆணுக்கு எப்படிப்பட்ட மனைவி அமைவார் அப்படிங்கிறத பொறுத்து நான் ஒரு சில விஷயங்கள் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 60% அளவுக்கு இது பொருந்தி வருது. 40% மேலே போயிட்டாவே அது ஒரு சரியான பலன் தான் சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரமே சொல்லுது. எங்களுக்கு கொடுத்த குருமாரும் அப்படி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா 100% யாருமே சொல்லிட முடியாது. ஒரு 60% பொருந்தி வரும்னு சொன்னேன் இல்லையா? அது என்ன அப்படின்னா, ஒரு ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த நட்சத்திர சாரத்தில் நிற்கிறாரோ, அதாவது சுக்கிரன் மனைவி குறிக்கக்கூடிய கிரகம் சாரத்தில் நிற்கிறாரோ, அந்த சாரத்தின் அந்த சார அதிபதியின் மூலமே குணாதிசயங்களை மனைவியாகப்பட்டவர் தன்னுடைய குணநலங்களை வெளிப்படுத்துவார் அப்படின்னு சொல்லலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரன் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்றா, அதாவது உங்கள் ஜாதக நோட்டில் ஜாதக கட்டத்துக்கு முன்னாடி அல்லது பின்னாடி பாதசார நிலை, பாதசாரங்கிற இடத்துல ஒவ்வொரு கிரகமும் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிது, அதன் அதிபதி என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக அதன் அதிபதியோட குறிப்பிட்டிருப்பாங்க. ஒரு ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரன் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்றா அழகான முக லட்சணமான மாநிலமான அழகான பெண் அமைவாங்க. நல்ல குடும்பத்தில் பிறந்து ஆன்மீக ஈடுபாட்டோடு வளர்ந்து திருமணத்துக்கு அப்புறம் இல்லறத்தோட கூடிய பக்தியில் அதிகமாக ஈடுபாடு இருப்பாங்க. நல்ல குணவதியாகவும் ஏன் நன்றாக படித்தவங்களாகவும் குடும்பத்தில் உள்ளவங்களை அனுசரித்து செல்லக்கூடியவங்களாகவும் அமையக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகருக்கு, ஆண் ஜாதகருக்கு பொருந்தி வரும். பொருளாதார சூழ்நிலையை கூட திறம்பட கையாள, அதாவது குடும்பத்தில் வரவு செலவுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த வரவு செலவை மிக சரியான முறையில் செய்து வரக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. நல்ல குழந்தைகளை பெற்றெடுத்து அவங்க சீரிய முறையில் வளர்த்து ஆளாக்கக்கூடிய எண்ணங்களையும் கனவுகளையும் இருக்கக்கூடிய அமைப்பாகவும் அந்த மனைவி, அதாவது ஆணுக்கு சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் பூரட்டாதி இருக்கிறப்ப இருக்கக்கூடிய மனைவி இருப்பாங்கன்னு சொல்லலாம். என்னோட அனுபவத்தில் இந்த பூரட்டா நட்சத்திரத்துக்கான ஆண் ஜாதகம் வரக்கூடிய மனைவி இப்படித்தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு 60% பொருந்தி வருது. இது என்னுடைய அனுபவ உண்மையாகவும் இருக்கிறது. நன்றி. எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பது அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.